உரிச்சாச்சுன்னா உரிச்சாச்சுன்னா உடைச்சா தானடா தெரிய வேண்டாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த வியாபாரத்தினுடைய முன்னேற்றம் இப்போ இல்லை, விளைச்சலும் இல்லை. யாரோ ஒருவனால் தீங்கு செய்யப்பட்டிருக்குங்கிற விஷயம் மட்டும் உள்ளத்தில் தெரியுது. ஆனால் அதுக்கு விடுதலை தெரியலை. இதுதான் உண்மை. உண்மையா? அந்த விடுதலையை நான் தாரேன், வியாபாரத்தை பெருக்கி தாரேன். இப்போ சில லட்சங்கள் லாக்காகி கடன்பட்டு இருக்க நீ, அதுக்கு ரெட்டிப்பாக ஆக்கி உனக்கு வருமானத்தை பெருக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இந்தா செமையாக்கி தாரேன், வெற்றி ஆக்கியாச்சு. சேலம் மாம்பழம் எங்கப்பா நல்லா இருக்கும்? ஆனால் உலகம் தஞ்சாவூரில் புகழ் பொம்மை, மாம்பழத்துக்கு புகழ் சேலத்து மாம்பழமே என் சின்ன கடை ரஞ்சிதமே. என்ன தஞ்சாவூர் சேலமா? சேலம் சேலம் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க. பண்ணி இருக்காம்மா. என்ன கிடாரி ஏங்காரா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்கே மாரியம்மன் கோயில் உங்கள் ஊருக்கு வீட்டுக்குள்ளே போகக்கூடிய ரூட்டில் இருக்குது. பெரிய கோயிலாக இருக்குது. என்ன அது பக்கத்தில் ஒரு ஓடை. அந்த ஓடையெல்லாம் தாண்டி போனால் ஒரு ஐயனார் கோயில் வருது. அந்த ஐயனார் கோயிலை போய் பார்த்தேன். ஒரு சாமி துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நிற்காரு. அங்கே முனீஸ்வர சாமியும் சேர்ந்து இருக்காரு. சரிதானா? இவைகளெல்லாம் பார்த்தேன். இதில் 3 கோயில்களில் போய் எனக்கு குழந்தை வரம் வேணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி 3 கோயிலில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த 3 கோயிலில் சொன்னது தான் மிச்சமே தவிர இதுவரை நடைமுறை வரல. அதனால் பேசும் தெய்வமாக இருக்கிற இந்த கருப்பசாமிகிட்ட வர வாங்கிட்டோம்னா நம்ம சொன்னது பலிக்கும், பிள்ளையும் கிடைக்கும். அதனால் அங்கே நம்பி வந்துட்டோம், எனக்கு குழந்தை கொடுன்னு கேட்குறீங்களாம். காலில் வந்துட்டு வாங்க. நம்ம கோயில் தானே பேசும் தெய்வம், உண்மையா இல்லையா?
உலக மக்கள் புகழோடு பேசும் தெய்வமும் நம்தான், இந்த உலக மக்களுக்கு பேசுகிற தெய்வமும் நாம் தான். உண்மையா இல்லையாடா? அதனால என்ன குழந்தை கொடுக்கலாம் அப்படின்னு நான் கேட்டேன். என் தங்கை காளீஸ்வரி என்னும் ஒரு பெயருடைய ஒரு பெண் பிள்ளையை கொடுன்னு உத்தரவு.
மேல இருக்கும் கருப்புசாமிக்கு, மேல இருக்கும் கருப்புசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கால் வந்துட்டு வா. ஆடியில காளியாத்தா மாரியாத்தாளுக்கு கூழு வச்சு கும்பிட்டு பொங்கல் வச்சு பொற்படைப்பு போட்டு பூமாலை சாத்தி என்னையும் உன் நெஞ்சார நினைந்து கும்பிட்ட பிறகு கருத்தரிக்கும் காளீஸ்வரி வந்து பிறந்தாள். வெற்றி உண்டு மகளே, வாழ்க. கனியை கீழே போட்டுறாத, முடிச்சு போடு, முதல்ல போடு. இந்தா ஜெயிச்சுக்கா, ஆனந்தம் உண்டு. உன் தொழிலை வளமாக்கி தரேன். செல்வம் இழந்ததை நீ பெற்றுக்கொள்வாய். வெற்றி உண்டு. போ மகனே, போயிட்டு வா. அதே சேலம் இல்லை. பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து காத்த கிளி, நான் வளர்த்த செல்ல கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா எந்தன் செல்லம்மா. மகன் எதிர்த்துக்கிட்டு இருக்கான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகவும் இருக்கான். அடிச்சு தெளிவு பண்ணிருவான். கெட்டிக்காரவையா கால் வந்துவா, யூட்டி பாப்பன்டா. ஆண்டவன் சோதனை.